ஜெகதீஸ்வரன், இந்த நிலையை நீங்கள் உங்கள் பார்வையில் எப்படி பார்க்கின்றீர்கள்? சொல்லுங்கள் ஜெகதீஸ்வரன்.
ரெண்டு விஷயங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டையே உலுக்கி கொண்டிருக்கின்ற பிரச்சனையாக இந்த மரணம் ஆகியிருக்கிறது. ஆனால் எத்தனை ஊடகங்கள், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், பிரைம் டைம் டிபேட்ஸ்ங்கிறது தமிழ்நாட்டில் 7ல இருந்து 9 வரைக்கும், 7 to 8, 8 to 9 அப்படிங்கிறது. எத்தனை ஊடகங்கள் இதை கையில் எடுக்கிறார்கள் என்றால் மிகச் சில ஊடகங்கள் மட்டுமே இதை எடுக்கிறார்கள். ஒரு பக்கம் பேசும் பொழுது ஒரு அழுத்தம் தமிழ்நாட்டு அரசிலிருந்தே ஒரு பெரிய அழுத்தம் இருக்கு, இந்த மாதிரி டிபேட்லாம் எடுக்காதீங்க அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. நீங்க தொடர்ச்சியா பேச வேண்டிய டாபிக்ங்கிறது அதிமுக பாஜக கூட்டணி என்ன ஆகும், திமுக கூட்டணி ஏதாவது ஆகுமா அப்படின்னு தான் பேசிட்டு இருக்கிறோமே தவிர தமிழ்நாட்டின் மைய பிரச்சனைகளை நீங்கள் பேசக்கூடாது என்ற ஒரு அழுத்தத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். அதை மீறி ஊடகங்கள் சில நேரங்கள் செயல்பட முடிகிறது, அவர்களும் வந்து சில நேரங்களில் செயல்படாமல் இருக்கிறாங்கிறது முதல் விஷயம். அந்த பார்வையில் jaya plus இந்த முக்கியமான விவாதத்தை கையில் எடுத்துள்ளதற்கு மிகுந்த ஒரு மன திருப்தி வருகிறது. ஏன்னா முக்கியமான பிரச்சனை இது குறித்தெல்லாம் jaya plus தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கிறது. அது ஒன்று. இரண்டாவது, சில மணித்துளிகளுக்கு முன்னாடி முதல்வர் அவர்கள் காவல்துறை ஆய்வு ஒன்று முடிச்சுட்டு ஒரு பத்திரிகை அறிக்கை ஒன்று வந்திருக்கு. அதுல ஒரு பேராகிராஃப் மட்டும் படிக்கிறேன். அதுல மக்கள் அதை படிக்கும் பொழுதே உங்களுக்கு வந்து என்ன தோணுதுன்னு பாருங்க. இக்கூட்டத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் அரசு ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு பொது அமைதி மிக கவனமாக கையாண்டு வருவதையும், இவ்வரசால் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் மூலம் தமிழ்நாட்டில் தொழில் வளர்ச்சி, தொழில் முதலீடு, புதிய தொழிற்சாலைகள், புதிய வேலைவாய்ப்புகள் போன்ற அதிகரித்துள்ளதை குறிப்பிட்டு, அத்துடன் அனைத்து தரப்பு
அமைதியாக வாழ்கின்ற மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கின்றது என்றால் அதற்கு காவல்துறையின் பங்களிப்பு மிக முக்கியமானதாக விளங்குகிறது குறிப்பிட்டார். என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டு மாநிலத்துல எந்த பிரச்சனையும் இல்ல, ரொம்ப அமைதியா சுமூகமா மக்கள் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அதற்கு காவல்துறையுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. என்னைக்கு சொல்றாரு? என்னைக்கு வந்து காவல்துறை விசாரணை மரணங்கள், நம்ம நீங்க சொல்ற மாதிரி 4 ஆண்டுகளில் 24வது மரணம் நடந்திருக்கோ அன்னைக்கு அவர் சொல்றாரு, ஒரு பிரச்சனை இல்லப்பா, காவல்துறை ரொம்ப சிறப்பா செயல்பட்டு இருக்குப்பான்னு முதலமைச்சர் கொடுக்கிற அளவுல அவருக்கு ஒன்று இது குறித்து தெரியவில்லையா, அல்லது இப்படி பேசினால் மக்கள் இதையெல்லாம் வந்து கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவார்களா என்று அவர் யோசிக்கிறார் தெரிகிறார். இந்த மரணம் நீங்க வந்து இதற்கு முன்னாடி எல்லாருமே சாப்பான்குளம் பத்தி கண்டிப்பா நம்ம எல்லாம் பேசுவோம். சாப்பான்குளத்திற்கும் இதற்கும் ஒரு ஒரே மாதிரி பார்வை இருக்கின்றது. ஏன்னா நீங்க கூட சொன்னீங்க, அவர் வந்து திருடினாரா இல்லையா தெரியவே தெரியாது.
இந்த கொலை செய்யப்பட்ட இந்த இளைஞர் மீது ஏதேனும் முன்பு ஏதேனும் திருட்டு வழக்கில் இருக்கிறதா? இல்லை. அவர் மேல ஹிஸ்டரி ஷீட்டரா? கிடையாது. இவரை கூட்டிக் கொண்டு போய் முதல்ல விசாரிக்கிறாங்க, விசாரிச்சு காவல்துறை அனுப்பிச்சிடுறாங்க. அதற்கு பிறகு ஸ்பெஷல் டீம், தனிப்படை அப்படிங்கிற தமிழ் ஊடகங்களை தமிழ் படை என்றும் ஆங்கில ஊடகங்கள் ஸ்பெஷல் டீம்னு சொல்றாங்க. எனக்கு புரியாத ஒண்ணு என்னன்னா, இப்ப வரைக்கும் நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த மரணம் நிகழ்ந்த பிறகும் அந்த திருடு போன நகைக்கு FIR போடப்படவில்லை. முதல் தகவல் அறிக்கை இந்த நிமிடம் வரையும் பதிவு செய்யப்படவில்லை. நம்பர் 1.
6 காவலர் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. அந்த 6 காவலர்கள் மேலும் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லை. அப்போ இந்த குற்றம் வந்து யார் செய்தார் என்றே உங்களுக்கு தெரியாது. நீங்க அட்லீஸ்ட் வந்து இதை ஒரு எஃப்ஐஆர் போட்டு இவர் பெயர் எழுதியிருந்தாலோ இல்ல வந்து முகம் தெரியாத யார் என்று நாங்கள் கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. இந்த வழக்கே இன்னும் வழக்காக மாறவில்லை. இந்த தன்மையே அப்படி இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஒருத்தரை கூட்டி கொண்டு போய் முதல்ல விசாரிச்சு வெளியே அனுப்பிச்சு அதற்கு பிறகு ஒரு 5 பேரை தூக்கிட்டு போய் தனிப்படை அப்படிங்கிறது எந்த அதிகாரத்தில் அவர்கள் உள்ளே வந்து இந்த மாதிரி செய்யறாங்கிறது தெரியல. இன்னொரு குற்றச்சாட்டு, அந்த கோவில் நிர்வாகத்தினரும் சேர்ந்து அடிச்சிருக்கிறாங்கிற குற்றச்சாட்டெல்லாம் இருக்கு. அவர் மேல கிட்டத்தட்ட 18 காயங்கள் இருக்கின்றது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது மிக கொடூரமாக கையாண்டு அந்த நபரை கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு காவல்துறை தாக்கி அவரை கொலை சொல்லுது. எப்படி வந்து பெனிக்ஸையும் அவங்க அப்பாவையும் அது கொன்னாங்களோ, காவல்துறை அன்றைய காவல்துறை கொன்றார்களோ, அதே அளவிற்கான ஒரு மிகப்பெரிய குற்றத்தை தான் இன்று காவல்துறை கஸ்டோடியல் டெத்தா பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்க முடிகிறது. நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சிபிசிஐடிக்கு மாத்திருக்காங்க. இதெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக பார்த்து கொண்டே இருக்காங்க. எல்லா இந்த 24 லாக்அப் மரணங்களையும் நீங்க பார்க்கலாம். ஒருத்தர் வந்து கூட்டிட்டு போவாங்க, அடிச்சு கொல்லுவாங்க, அவர் போய் ஹாஸ்பிட்டல் இறந்து போவாரு, இல்ல வீட்டுல இறந்து போவாரு. ஆமா, இந்த மாதிரி இறந்து போயிட்டாருன்னு செய்திகள் வரும், போராட்டம் நடக்கும். சிபிசிஐடிக்கு நாங்க பாருங்க, நாங்க தான் சிபிசிஐடிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம்ல, நாங்க தான் பாருங்க காவலர் சஸ்பெண்ட் பண்ணிட்டோம் சொல்றோம்ல. இப்போ நீங்க வந்து அப்போ கொலைக்கான நிவாரணம் என்பது காவல்துறையில வேலை செய்யறவங்க சஸ்பெண்ட் பண்ணா போதும், அதுவே உச்சபட்ச தண்டனை என்று இன்று வரை இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால் இது தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும்.
சரி,
இப்படிதான் போயிட்டு இருக்கு. 24 மரணங்களும் இதான் நடந்தது.
Right right. மிக முக்கியமான ஒரு கேள்வி, சர்வதேச அளவில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தில் இன்றைக்கு பலரை வந்து ரீஹபிலிட்டேஷன் சென்டர்ல கொண்டு மன உளவியல் பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னு யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலேருந்து ஒரு அறிக்கை வருது. கசாவில் நடக்கிற போர். இதே கேள்வி தமிழ்நாட்டிலும் உளவியல் ரீதியாக காவல்துறை பாதிக்கப்பட்டிருக்கிறதா? பாயிண்ட் நம்பர் 1. இரண்டாவது, தூத்துக்குடி சம்பவத்தையும் அதே போன்று சாத்தான்குளம் சம்பவத்தையும் மிகப்பெரிய அளவிலே கட்டமைத்த திராவிட முன்னேற்ற கழக அரசின் ஒரு கண்ணில் வெண்ணெய் மற்றொரு கண்ணில் சுண்ணாம்பு, எப்படி பார்க்கிறீர்கள்?
நீ கேட்டதுலங்க, இந்த ரிஹாபிலிட்டேஷன் அளவிற்கு கொண்டு போகணுமான்னா, அதாவது இந்த ஸ்பெசிபிக் இஷ்யூல நான் பார்க்கறது நிச்சயமாக ஏதோ ஒரு அரசியல் அழுத்தம் இருந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதனாலதான் நீங்க விசாரித்து வெளியே அனுப்பப்பட்டவரை மறுபடியும் தூக்கிட்டு வந்து ஒரு 5 பேரை தூக்கிட்டு வந்து அடிச்சு அவர்கிட்ட வந்து உண்மை வாங்குறோங்கிற பேர்ல அவங்க தம்பியை அடிச்சோ தம்பியை முட்டிக்கால் போட வச்சு பலரையும் துன்புறுத்தி இந்த வேலையை செய்யறாங்க. அப்போ ஏதோ ஒரு நோக்கத்தோடு அந்த அவர் காவலாளியை இன்று அடித்து துன்புறுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருந்திருக்கு. அந்த நோக்கம் என்று இயல்பாக வந்ததாக இருந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இதுல ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருந்திருக்கும். அந்த அங்க இருக்கிற லோக்கல் அரசியல்வாதிகள், ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் செய்யாமல் இது இருந்திருக்கக்கூடிய வாய்ப்புகளே இல்லை. அடுத்தாக பொதுவாக காவல்துறையில இந்த மாதிரியான ஒரு என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க ஒரு சென்சிட்டிவிட்டி இருக்கா, ஒரு சென்சிடைஸ் இருக்கான்னு நிச்சயமாக இல்லை. நீங்க வந்து பல நேரங்கள்ல புகார் கொடுப்பவரையும் நீங்க வந்து குற்றம் சாட்டப்பட்டவரையும் ஒரே மாதிரியான பார்க்கக்கூடிய அணுகுமுறை காவல்துறையிட்ட இருக்கு. உள்ள போய் நீங்க புகார் கொடுக்க வர்றீங்கன்னா உங்களையுமே வந்து எப்படி ட்ரீட் பண்றாங்க. நீங்க வந்து ஒரு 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 ஏற்கனவே ஒரு கஷ்டப்பட்டிருக்கீங்க, ஏதோ வண்டி தொலைச்சிருக்கீங்க, நகை தொலைச்சிருக்கீங்க, ஏதோ ஒரு காரணத்துக்கு வந்திருக்கீங்கன்னா அவங்கள வந்து அதே ஆங்கிள் ட்ரீட் பண்றாங்களா? அதாவது என்னன்னா பொருளாதாரம் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. பொருளாதாரத்தில் ரொம்ப உயர்ந்தவர் அப்படின்னா அவரை ட்ரீட் பண்றது வேற. ஆனால் ரொம்ப நார்மலான ஒரு மிடில் கிளாஸ் இருந்தவங்க ஏதோ ஒரு பிரச்சனைக்காக உள்ள போறாங்கன்னா அவர்கள் பல நேரங்களில் வந்து அவமானப்படுத்தப்படுற, அனுப்பப்படுறதோ இல்லை வந்து அவங்க சங்கடப்படுறதோ அந்த மாதிரியான ஒரு இதுக்கு தள்ளப்படுறாங்க அப்படிங்கிறதா நம்ம தொடர்ச்சியாக அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது அப்படிங்கிறதா ரெக்கார்ட் சொல்லுது. இல்லை நீங்கள் வந்து காசு கொடுக்கணும், லஞ்சம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிச்சயமாக அவர்களுக்கு இந்த இப்போ நீங்கள் பல நேரங்களில் எஸ்பி மாநாடு நடத்துறாங்க, டிஎஸ்பி மாநாடு நடத்துறாங்க, அவங்களுக்கு ரிஹாபிலிட்டேஷன் தேவைன்னா நிச்சயமாக தேவை. அது வந்து ரொம்ப ஆட்கள் குறைவாக இருக்கிறாங்க, அதெல்லாம் ஜாஸ்தி பண்ணணுமா? நிச்சயமாக தேவை. அதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. police ரிஃபார்ம்ஸ் பற்றி பேசுகிறாங்க ஒவ்வொரு வாட்டியும், பல வருடங்களாக police ரிஃபார்ம்ஸ் பற்றி பேசுகிறாங்க. போலீஸ்க்கு வந்து இது வேணும், அவங்களுக்கான சங்கம் வேணும்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஆனால் பேசியவர்கள் யாராவது ஆட்சி மாறிய பிறகு அதெல்லாம் கொண்டு வருகிறார்களா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. இப்போ திமுக வந்து காவல்துறையில் ஸ்ட்ரெஸ் இருக்குது, அதெல்லாம் கொண்டு வரணும், இந்த மாற்றங்கள்லாம் ஏற்படுத்தணும்னு பல நேரங்களில் பல இடங்களில் பேசியிருப்பாங்க. அதே திமுக காவல்துறை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை, காவல்துறை வந்து என்ன பண்ணாலும் எங்களுக்கு கவலையோ அக்கறையோ இல்லை, நீ வந்து கேள்வி கேட்காம என்கவுண்டர் பண்ணலாம், நீ கேள்வி கேட்காம யார் வேணாலும் தூக்கி போட்டு மிதிக்கலாம், யார் வேணாலும் தூக்கி போட்டு அடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் அவர்களும் நகர்கிறார்கள். அதையெல்லாம் எப்படி வந்து சரி கட்டுவது, இது பொதுமக்கள்கிட்ட போகாமல் எப்படி பார்த்துக் கொள்வது அப்படிங்கிறத அக்கறை செலுத்துகிறார்களே தவிர உண்மையிலேயே காவல்துறையை வந்து சரியாக கையாள வேண்டும் என்று ஒரு உள்துறை அமைச்சராக கூடிய முதலமைச்சர் நினைத்தால் என்றால் அவர் இப்படி ஹேண்டில் பண்ணவே மாட்டார். ஒவ்வொரு முறையும் இந்த பிரச்சனை நடக்கும் பொழுது இவர்களுக்கு உரிய தண்டனை என்ன, இன்னும் சொல்லப்போனா இவங்க மேல இப்ப எஃப்ஐஆர் போட்டு இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணிருப்பாங்க. இன்னைக்கு வந்து 6 பேர்.
அப்ப நீங்க எந்த காரணமும் இல்லாம எந்த பிரச்சனையும் நடக்காம ஒருத்தவங்களை அரெஸ்ட் பண்ணுவீங்களா? நிச்சயமாக இல்லை. அப்ப இவர்கள் எல்லாம் குற்றம் சாட்டப்பட்ட நபர்களாகத்தான் சஸ்பெண்ட் பண்ணப்படுறாங்கன்னா அப்ப அவர்கள் மேல என்ன நடவடிக்கை எடுக்கப்படுகிறது அப்படிங்கிறது ஒன்று.
ஜெகதீஸ்வரன் ஜெகதீஸ்வரன் ஒரு கேள்வி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆளுமைகள் மணிப்பூரில் பிரதமர் மோடி அவர்கள் ஏன் வந்து விவகாரத்தை சொல்லவில்லை என்ற கேள்வி எழுப்புகிறார்கள். நியாயமான ஒன்று வைத்துக் கொள்வோம். அதே போன்று இங்கே கேட்கின்றோம், தமிழ்நாட்டில் இந்த படுகொலைகள் நடக்கின்ற போது காவல்துறை அமைச்சராக தலைமை பொறுப்பில் இருக்கும் மாநில முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏன் டிஸ்க்ளோஸ் பண்ண மறுக்கிறார்? இது ஒரு அப்நார்மல்சி அல்லவா? இதை கேள்வி எழும் அல்லவா? இது மக்களின் ஆழமாக காயப்படுத்துகிற உணர்வு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்லவா? அவர் துறை சார்ந்ததில் அவர்தானே கேட்டிருக்க வேண்டும்.
நிச்சயமா கேட்டிருக்கணுங்க. ஒன்றும் இல்லை, இப்போ நீங்க துப்பாக்கிச்சூடு நடந்துச்சு தூத்துக்குடியில, அதற்கு அருணாக்க ஜெகதீசன் ஆணையம் வந்து ஒரு பெரிய அறிக்கை கொடுத்தாங்க. அதில் குற்றம் சாட்டப்பட்ட காவலர்கள் எத்தனை பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது? நீங்க அதுல சுட்டு கொண்டவங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க அடுத்தடுத்ததாக. இன்னொரு சம்பவம், நீங்க அவர் அந்த காவல்துறை அதிகாரி ஒருத்தர் நீங்க வந்து ஒரு பெண்ணை வந்து கன்னத்தில் அரைஞ்சார். ஒரு டாஸ்மாக் போராட்டத்தில் இருந்தாங்க பாண்டியராஜன், அவர் அரைஞ்சார். அதே நேரத்தில் பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயரை வெளியே விட்டவர் அவர். அவர் இப்ப எங்க தெரியுமா இருக்காரு?
கொளத்தூர் மாவட்டத்திற்கு ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக கொளத்தூர் மாவட்டத்திற்கு டிசியாக இருக்கார். இப்ப ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு? நீ வந்து எவ்வளவு அராஜகம் பண்ணினாலும் பரவாயில்ல, என்னுடைய மாவட்டத்துக்கு நீ தான் வேணும், உன்ன மாதிரியான ஒரு அராஜகம் செய்யக்கூடிய உன்ன மாதிரி சர்வாதிகாரி தான் வேணும்னு கூட்டிட்டு வர்றாரு. நீங்க அந்த முதலமைச்சர் ஸ்டாலின் நீங்க என்ன எதிர்பார்க்க முடியும்?
ம் ம்
இது நடந்துகிட்டு இருக்கு. நீங்க வந்து தப்பு செஞ்சா அடுத்தடுத்த லெவலில் நீங்க ப்ரொமோட் ஆகிட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்க தப்பு செஞ்சா நான் உன்னை பக்கத்திலே கூட்டு வச்சுக்குவேன், உன்ன மாதிரி சர்வாதிகாரி தான் எங்களுக்கு தேவைப்படுறாங்க. நீங்க புதுசா கமிஷனர் ஒருத்தர் வராரு, அவர் என்ன சொல்றாரு? ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் நான் பேசுவேன். அதுக்கு என்னங்க அர்த்தம்? என்கவுண்டர்ல போடுவேன் எல்லாத்தையும். என்கவுண்டர் நீங்க வந்து ஒவ்வொரு முறையும் நீதிமன்றம் என்ன சொல்லுது? நீங்க முறையாக விசாரிக்க தவறுகின்ற எல்லா இடத்துலயும் ஒரு என்கவுண்டர் பண்ணி எத்தனை உண்மைகளை நீங்க மறைக்கிறீங்க?
நிச்சயமாக.
நீங்க ஒவ்வொருத்தர் ஆம்ஸ்ட்ராங்கோட கொலையில எத்தனை எந்த உண்மையை மறைக்கிறதுக்கு இத்தனை பேரை என்கவுண்டர் பண்றீங்க அப்படின்னு கேள்வி எழுதுல. என்கவுண்டர் மூலியமாக நீங்கள் சாதித்தது என்ன? குற்றம் குறைச்சிட்டீங்களா? குற்றமே இல்லாத ஒரு சொசைட்டியை உருவாக்கிட்டீங்களா?
ரைட் ரைட். ம் ம்
அப்படித்தான் அவர்கள் வந்து அதை ஹேண்டில் பண்றாங்களே தவிர உண்மையிலேயே நியாயமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு விசாரணை அமைப்பின் மூலியமாக இதெல்லாம் செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது அவர்களிடம் இல்லை. நீதிமன்றம் பல முறை சொல்லிவிட்டது. நீங்க வந்து எப்பொழுதோ சொல்லிட்டாங்க, இது மாதிரி நீங்க கடுமையா தாக்குறது, அடிக்கிறது எல்லாமே குற்றம்னு.
கண்டிப்பா.
ஆனா தொடர்ச்சியாக அது கஸ்டடி நடந்துகிட்டே இருக்குது. மிக முக்கியமான காரணம், இதை ஆளும் கட்சியில் இருப்பவர்கள் அதற்கு துணை போகிறார்கள். ஆளும் வர்க்கத்தினர் இந்த காவல் அதிகாரிகளை காப்பாற்றுவதுதான் முனைப்பு காட்டுகிறார். யாரா இருந்தாலும் காப்பாற்றுகிற முனைப்பு காட்டுகிறார்களே தவிர அவர்களுக்கு உரிய தண்டனை பெற்றுத் தர வேண்டும். எனக்கு தெரிஞ்சு ஸ்டாலின் அவர்கள் கண்ணீர் வடித்த இல்ல வந்து ஃபீல் பண்ண ஒரே ஒரு விஷயம் jai bhim படத்தை பார்த்து ஃபீல் பண்ணிட்டார், அவ்வளவுதான். jai bhim பாருங்க எவ்வளவு கொடூரமா நடக்குது அப்படிங்கிறத தவிர உண்மையில் அவர் ஆட்சியில் jai bhim தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தெரியாத அளவில் தான் அவர் இருக்கின்றார்.
ரைட் ரைட். மிக முக்கிய.